சீனி அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இப்போ குக்கரில் சீனி அவரைக்காய் அள்ளி போட்டுக்கிறோம். சீனி அவரைக்காயை வந்து நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துடணும். காயை ஒடிச்சு, காயை வந்து கத்திட்ட வெட்டினா நாராக இருக்கும். இதை வந்து இப்படி ஒடிச்சிடணும். இப்படி ஒடிச்சு இதில் நார் இருக்கும், ஒடிச்சிடணும். இது காண்ற அளவுக்கு உப்பு, தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம், கண் க கொஞ்சம் ஊற்றினாலே இதுக்கு போதும். ஒரு விசில் வச்சு நம்ம உடனே எடுத்துடணும், ஏன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். கடுகும் உளுந்தும் நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடணும். இந்த ரெண்டு கருவேப்பிலை, இது கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு தான் வேகணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த அளவு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்துருக்கு. இப்போ வந்து நம்ம சீனி அவரைக்காய் அவிச்சு வச்சுட போடுறோம். இதை எல்லாமே வந்து இதில் படுற மாதிரி கிண்டணும். ரொம்ப நம்ம சுற்றி சுற்றி தான் கிண்டணும். இது வந்து குழஞ்சிருச்சு காய் கொஞ்சம். ஒரு விசில் வச்சு கொஞ்சம் நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டேன், உடனே திறக்கலை. அதெல்லாம் நம்ம வேக கிண்டுனோம்னா இந்த காய் வந்து அப்படி மவுந்து குழஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் வச்சு அரைச்சிருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து பச்சை மிளகாயும் சீரகத்தையும் நல்லா ஒரு பருபருக்கையாக அரைச்சிருக்கேன், ஒன்று ரெண்டாக. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதை வந்து எல்லாமே படுற மாதிரி கிண்டணும். இந்த தண்ணி சத்தே இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். காஞ்ச வத்தல் இருந்து கிள்ளி போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். என்கிட்ட காஞ்ச வத்தல் இப்போ இல்லை, அதனால தான் நான் போடலை. பச்சை மிளகாயை வந்து நான் அரைச்சி போட்டேன். நம்ம காஞ்ச வத்தலை கிள்ளி போட்டு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பழைய கஞ்சிக்கெல்லாம் அந்த வத்தலை எடுத்து சாப்பிட்டாலே இப்போ நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா அது எண்ணெயிலே வேகிறதுனால வத்தல் வந்து நல்லா இருக்கும். இப்போ நீர் சத்தெல்லாம் இல்லை, ஏற்கனவே நம்ம காயை ஒட்ட வடிச்சிட்டோம் தண்ணி இல்லாமல், அதனால நீர் சத்து இல்லாமல் தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் சீனி அவரைக்காயை அவிச்சு சாப்பிட்டு பா தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாமே வச்சு அரைச்சி நம்ம மஞ்சள் எல்லாம் அரைச்சி நம்ம அவியல் மாதிரியும் செய்யலாம். சீனி அவரைக்காயில் அவியல் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அது இன்னும் ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்தி விட்ருங்க.